வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, இது உங்களுடைய 2024 ஜூலை மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் இந்த ஜூலை மாதம் 6ஆம் இடத்தில் மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறார். 4ஆம் வீட்டில் சனி பகவான், 5ஆம் வீட்டில் ராகு, 7ஆம் வீட்டில் குரு, 8ஆம் வீட்டில் சுக்கிரன் சூரியன், 9ஆம் வீட்டில் புதன், 11ஆம் வீட்டில் கேது. செவ்வாயின் பார்வையானது 4, 7, 8 ஆகிய இந்த 3 இடங்களையும் செவ்வாய் பார்ப்பார். அப்படி பார்த்தோமே ஆனால் செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியானவர் எங்கு இருந்தாலும் உங்களின் மேல் ஒரு கண் வைத்து இருக்கிறார் என்பதுதான் அர்த்தம். அப்படி இருக்க செவ்வாயானவர் 8ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்வையிடுவதால் மருத்துவ செலவுகள் அல்லது அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கேதுவோட 3ஆம் பார்வை உங்கள் ராசி மேலே விழுறதுனால சற்று உங்களுடைய இடம், நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து வேறு இடம் மாறி போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து சேரும். சனி பகவானின் 10ஆம் பார்வை உங்களுடைய ராசியின் மேலேயே விழுற காரணம் இது சுயஸ்தானம். இந்த 10ஆம் பார்வை அப்படின்றது வந்துட்டு தொழில் காரகன் சனி பகவானே தொழில்காரகன் தான். ஸோ அந்த 10ஆம் இடத்துல சனி பகவான் பார்க்கறதுனால தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். இது நாள் வரை இருந்திருந்த காரிய தடைகள் அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தியாகி இப்போ சனி பகவானுடைய இந்த பார்வையானது சற்று உங்கள் தொழில் மேலே விழுந்து நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. குறிப்பாக நஷ்டம் அதிகம் இல்லாமல் நீங்கள் முன்னேறுவீங்க. அடுத்ததாக சனியோட இந்த 4ஆம் வீடு, உங்களுடைய ராசியிலிருந்து 4ஆம் வீட்டில் சனி இருக்கிறதுனால உங்கள் தாய் அல்லது தந்தையின் உடல் நலத்தில் ரொம்ப அக்கறை காட்டணும். குறிப்பாக தாயுடைய கண், காது, இந்த கால் மூட்டு போன்ற விஷயங்கள்லாம் பிரச்சனை ஏற்பட்டு அது விலகவும் விலகும். ஆனால் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக பரிசோதனை அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு தாயோட உடல்நிலையை பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். குரு பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிற இந்த நேரத்தில் வீட்டில் கல்யாண சுப நிகழ்வுகள் ஏற்படும். அதே போல் 8ல் சுக்கிரன் இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கட்டாயமாக வாகன யோகம் இருக்குது. வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் முக்கியமான நிகழ்வுகளாக கல்யாணம், வீட்டில் உங்கள் பொண்ணோ இல்லை பையனுக்கோ வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கட்டாயமாக அது ஒரு நல்ல முடிவுக்கு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான பல விஷயங்கள் நடைபெறும். மன நிறைவுடன் இருப்பீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.